அடுத்ததாக மன்சூர் என்கிற சகோதரர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் ருக்கியா என்றால் என்ன எங்கள் பகுதியில் அருகில் இருக்கக்கூடிய சலஃபுகள் ருக்கியா என்கிற இந்த முறையை செய்கிறார்கள் இது இஸ்லாத்தில் உள்ளதா என்பதை கேள்வியை அளிப்பியிருக்கிறார் முதல்ல ருக்கியா என்று சொன்னால் ஓதி பார்த்தல் என்பது அதில் அதனுடைய பொருள் எப்படி நோய் நொடிகளுக்காக மார்க்கம் நம்மை மருத்துவம் பார்ப்பதை வலியுறுத்தி இருக்கிறதோ எந்த நோய்க்கும் அதனுடைய மருந்தில்லாமல் இறைவன் படைக்கவில்லை அதனால உரிய மருத்துவத்தை நாம் எடுக்கிற போது இறைவனுடைய ஆற்றலினால் இறைவனுடைய அனுமதியினால் இறைவன் அந்த நோய்க்கான நிவாரணத்தை அளிக்கிறான் என்கிற நம்பிக்கையோடு மருத்துவத்தை மார்க்கம் எடுக்க சொல்கிற மாதிரி இறைவனிடத்திலேயும் நாம இறைவனை சார்ந்து ஓதி பார்ப்பதையும் மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கிறது ஓதி பார்த்தல் என்று சொன்னால் குறிப்பிட்ட சில குரானுடைய வசனங்களையோ அல்லது அல்லாஹனுடைய தூதர் காட்டி தந்த அந்த துவாக்களையோ நாம ஓதி பார்ப்பதை ஓதி பார்த்தல் என்று நாம சொல்றோம் இப்படி ஓதி பார்க்கிற அந்த விஷயங்கள்ல நாம ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு ஓதி பார்க்கிறோம் என்று இவர்கள் வைத்திருக்கிற அந்த வழிமுறைகளை பார்க்கிற போது அது பெரும்பாலாக நாம பார்த்த விஷயங்களை பார்த்தோம்னு சொன்னா சில விஷயங்கள் இறைவனுக்கு இணைகரிப்பிக்கிற அளவிற்கு சில முறைகள் நபி அவர்கள் காட்டித்தராத பிதாத்தான வகையில் அமைந்திருப்பதை நாம பார்க்கிறோம் எந்த அளவிற்கெல்லாம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நபர் ஓதினால் அவர் ஓதி ஊதும் பொழுது அதனால் தான் மகிமை ஏற்படுகிறது என்று ஒரு நபர் சார்ந்த நம்பிக்கையாக நபர் என்கிற பார்வை அந்த பிரார்த்தனையால் அது சரியாகிறது என்பதை கடந்து குரான் வசனங்களால் அது சரியாகிறது இறை ஆற்றலினால் அது அந்த நிவாரணம் நடக்கிறது என்பதை மறந்து ஒரு நபரால் நடப்பதாக நினைக்கிற ஒரு இணை வைக்கிற காரியமாக இது மாறி போவத பார்க்கிறோம் அதே மாதிரி இன்னார் அது குணமாக வேண்டும் என்கிற மாதிரி சில இடங்களில் அதுவும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் மார்க்கம் அனுமதிக்காத வகையில் சில இடங்களில் ஓதி பார்ப்பதை நாம பார்க்க முடியுது தண்ணீர்ல ஓதி ஊதுவது கயிறுல ஓதி முடிந்து அதை கட்டி விடுவது வசனங்களை எழுதி அதை கரைத்து குடிக்க சொல்வது இது மாதிரியான விஷயங்கள் அறவே மார்க்கம் காட்டித்தராத வகை என்பதை தாண்டி இந்த நம்பிக்கை வேறு விதமாக இஸ்லாம் நமக்கு எதை எதிர்த்து இதை கூடாது என்று சொல்லுகிறதோ அந்த பாதைக்கு அழைத்து செல்கிற வகையில் அமைந்திருக்கிறதையும் நாம கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்ப நாம நபியவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் ஓதி பார்த்தலை அமைக்க வேண்டும் என்பதை நாம முதல் முதலாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான் எப்படி நபியவங்க நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க இந்த ஓதி பார்த்தல் ருக்கியா என்பதை நபியவங்க நமக்கு எப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க என்பதை நாம பார்த்தோம்னா முதல் வகை நோயாளி தனக்கு நோய் ஏற்படுகிற போது தானே ஓதி கொள்ளுகிற முறைய நபி அவங்க சொல்லித்தர்றாங்க சில வாசகங்களை சொல்லி சில துவாக்களை சொல்லி நபியவர்கள் வழிகாட்டி இருப்பதை நாம பார்க்கிறோம் இதை சஹி முஸ்லீம்ல நாலாயிரத்தி நானூற்றி முப்பதாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட உஸ்மான் பின் அபில் ஆஸ் அஹபி என்கிற நபித்தோழர் அறிவிக்கிறார் அவர் சொல்கிறார் நான் இஸ்லாத்தை தழுவியது முதல் எனது உடலில் ஏற்பட்டிருக்கிற வழி தொடர்பாக அல்லாஹனுடைய தூதரிடத்தில் நான் முறையிட்டேன் பல்லாகனுடைய தூதர் ஃபக்கால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க ல யதக அலல்லதி த அல்லம மின் ஜஸதிக உனது உடலில் வலியுள்ள இடத்தில் உடைய கையை வைத்து வ குல் பிஸ்மில்லா நீ பிஸ்மில்லா என்று சொல் தலாஸ் மூன்று தடவை சொல் அதே மாதிரி வ குல் சப மர்ராத்தின் அதே மாதிரி ஏழு தடவைகள் அவுது பில்லாஹி வ குதிரத்திஹி கையை வைத்து வழி இருக்கிற அல்லாஹனுடைய தூதர் சொல்லி தந்தத அந்த நபித்தோழர் சொல்வதை நாம பார்க்கிறோம் அப்ப நமக்கு உடல் வழியோ அல்லது பாதிப்போ ஏற்படும் பொழுது நாம அந்த பகுதியில கையை வைத்து இந்த பிரார்த்தனைகளை இந்த முறைகளில் ஓதிக்கொள்ளலாம் என்பதை நாம தெளிவுபட தெரிந்து கொள்கிறோம் சில நேரங்களில் அந்த நோய்வாய்ப்பட்டவரால் ஓத முடியாத நிலையில் இருக்கலாம் அல்லது அவர் ஓதத் தெரியாதவராக இருக்கலாம் இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல வேறு நபர்களும் இது மாதிரியான பிரார்த்தனைகளை ஓதிவிடலாம் என்கிற வகையிலையும் அரசுல்லாய் செல்லாலை செல்லவங்க சில பிரார்த்தனைகளையும் சில நடைமுறைகளையும் நமக்கு சொல்லித் தராம் புகாரில் இடம்பெற்றிருக்கிற ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்றாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட நபிமொழியை நீங்க பார்க்கலாம் அன்ன நபியை செல்லல்லாஹு அலைவு செல்லும் காண யுவ்விது பட அஹலிஹி நபிசுல்லா அலிஸ்லாம் அவருடைய மனைவியர்களில் ஒருவருக்கு நோய் வாய்ப்படுகிறது அந்த நேரத்தில் எம் சஹூபி எதிகில் யும்னா தன்னுடைய வலது கரத்தை வழி உண்டான இடத்தில் அல்லாஹனுடைய தூதர் தடவி கொடுத்து சில பிரார்த்தனைகளை சொல்கிறாங்க வையக்கூழு அல்லாஹனுடைய தூதர் சொல்கிறாங்க அல்லாஹ் ம இறைவா ரப்பன் நாசி நீதான் மக்களின் ரச்சகன் அதிகபில் பாச துன்பத்தை நீ போக்க வேண்டும் இஸ்விஹி இவருக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டும் ஆண்ட் த சாஃபி நீதான் நிவாரணம் அளிக்கக்கூடியவன் லா சிஃபா இல்லா சிஃபாவுக்க உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு எந்த நிவாரணமும் இல்லை லா யுகாதுரு சகமா நீ நோயை அறவே இல்லாத மாதிரி குணப்படுத்துவாயாக என்று அல்லாஹனுடைய தூதர் தன்னுடைய மனைவிமார்களில் ஒருவர் நோய்வாய்பட்டிருக்கிற போது தன்னுடைய கரத்தினால் தடவி கொடுத்து அல்லாஹனுடைய சொல்லி இருக்கிறார்கள் மகரமான ஒரு பெண்ணாக இருந்தால் மார்க்கம் தடை செய்யாத வகையில உள்ள நம்முடைய சகோதரியோ தன்னுடைய தம்முடைய தாயாரோ அல்லது நம்முடைய மனைவியோ இப்படி அல்லது ஆண்கள் ஆண்களுக்கோ பெண்கள் பெண்களுக்கோ செய்து கொள்வதில் பிரச்சனை இல்லை இந்த வகையில வேறொரு நோய்வாய்ப்பட்டு அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருந்தாலோ அல்லது அவர் சொல்ல தெரியாதவராக இருக்கிற போது இப்படி நாம் ஓதி பார்ப்பது பிரச்சனை இல்லை என்பதை இந்த நவிமொழி நமக்கு சொல்லி தருகிறது இதுல அல்லாஹனுடைய தூதருடைய வளமை எப்படி இருந்திருக்கு அப்படின்றத நாம பார்க்கும் பொழுது வேறு சில குரான் வசனங்களையும் ஓதி பார்த்திருக்கிறாங்க அல்லாஹனுடைய தூதர் இத நாம சை புகாரில் இடம்பெறுகிற ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியில பார்க்கிறோம் கான ரசூல்லாஹி சல்லாஹுலே செல்லம் ரசூல்லாயி சல்லாஹிஸ்லாம் அவர்கள் இதா அவா இலா பிராசிஹி அல்லாஹனுடைய தூதர் தன்னுடைய படுக்கைக்கு செல்கிற போது நபிகள் நாயகம் செல்லா அலை செல்லம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா நஃபசபி கஃபி தன்னுடைய கையிலே அல்லாஹனுடைய தூதர் ஊதிவிட்டு விட்டு குல்ஹு அஹத் வபில் மு அவ்வித தைனி ஜமியா குல்லு அஹத் என்கிற அந்த சூராவையும் சூரத்துல் ஃபலக் சூரத்து நாஸ் என்கிற அந்த அத்தியாயங்களையும் அல்லாஹனுடைய தூதர் ஊதி தன்னுடைய கரங்களில் உள்ளங்கைகளில் ஊதி தன்னுடைய கரங்கள் எங்கெல்லாம் செல்லுமோ தன்னுடைய முகத்தில் தடவி கொண்டு தன்னுடைய இரு கரங்கள் உடலில் எந்த பகுதிகளுக்கெல்லாம் செல்லுமோ அந்த பகுதிகளெல்லாம் அவர்கள் தடவி கொள்வார்கள் என்கிற செய்தி நம்ம இப்போ இப்படி செய்கிற அல்லாஹனுடைய தூதர் நோயுற்றிருக்கிற போது காலத்து ஆயுச ஆயுசார் அலி அல்லாஹன் அவங்க சொல்றாங்க தூதர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிற போது காண எமுருணி ஐ எவ்வாள தாலி கபிகி அல்லாஹனுடைய தூதர் அதை செய்து விடும்படி என்னை பணிப்பார்கள் என்ன நபி அவர்கள் இயவுவார்கள் என்று சொல்கிறாங்க பிரசுல்லாவால் இயலும் பொழுது நபி அவர்களே தன்னுடைய உடலில் ஊதி இந்த மூன்று அத்தியாயங்களை ஓதி தன்னுடைய உடலில் தடவி கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க எப்ப அல்லாஹனுடைய தூதரால் இயலாமல் போனதோ அப்ப அல்லாஹனுடைய தூதர் ஆயிஷா அலி அல்லாஹா அவர்கள் மூலமாக ஓதி ஊத சொல்லி இருக்கிறார்கள் ஊதி தடவு சொல்லி இருக்கிறார்கள் என்கிற நிலைகளை நாம பார்க்கிறோம் அப்ப இப்படி நாம செய்து கொள்கிற வகையில இப்ப இந்த ரெண்டு ரெண்டு செய்திகளும் நமக்கு சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா இந்த குரான் வசனங்களையோ அல்லது இந்த குறிப்பிட்ட அந்த அல்லாஹனுடைய தூதர் காட்டி தந்திருக்கிற இது போன்ற பிரார்த்தனைகளையோ இந்த முறையில் நபிவங்க எப்படி நடைமுறைப்படுத்திருக்கிறாங்களோ அந்த விதத்தில் தானோ அல்லது நோய்வாய்ப்பட்டவரோ அல்லது நோய்வாய்ப்பட்டவர் சொல்ல முடியாத சூழல்ல பிறரோ இந்த முறையில் ஓதி கொள்ளலாம் ஓதி பார்த்து கொள்ளலாம் என்கிற செய்தியை நாம என்கிற விஷயத்தை இதன் மூலமாக அறிந்து கொள்கிறோம் இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய மற்ற சில விஷயங்கள் என்னென்னா இப்போ ஓத தெரியாதவர்கள் சில நேரங்களில் மாற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம் ஓதுகிற போது இன்றைக்கு அது தொழிலாக ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி போயிருக்கிறதையும் பார்க்கிறோம் அதே நேரத்தில் எதை எதையெல்லாம் ஓதி பார்க்க வேண்டும் என்கிற அந்த அணுகுமுறை சம்பந்தமாக இன்னும் ஒரு நபி மொழியை நம்ம பார்க்கிறோம் சஹிப் புகாரில் இடம்பெறுகிற இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த நபி மொழியை நம்ம பார்க்க முடியுது அந்த செய்தியில நாம பார்க்கும்பொழுது அல்லாஹனுடைய தூதருடைய தோழர்கள் என்ன செய்யறாங்கன்னா அரபு பிரதேசத்துல ஒரு இடத்துல தங்குறாங்க அங்கு அவங்க விருந்தளித்து உபசரிக்க மறுக்கும் பொழுது அந்த கூட்டத்தின் தலைவர் ஒருவருக்கு தேல் கொட்டப்படுகிறது இப்ப அந்த நேரத்தில் அவர்கள் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது மருந்தோ அல்லது உங்கள ஓதி பார்க்கக்கூடியவரோ இருக்கிறீங்களா என்று கேட்கும் பொழுது நீங்க இந்த மாதிரியான ஒரு கூலியை தருவதாக நிர்ணயித்தால் ஏன்னா இவங்களுக்கு இப்ப உணவு தேவை ஏற்படுகிறது விருந்தாளிகளாக இவங்க போறாங்க உணவு தேவை ஏற்படுது அவங்க தர மறுக்கிறாங்கன்னு பொழுது எங்களுக்கு கூலியாவது நீங்க தந்தா நாங்க அதை செய்கிறோம் என்கிற மாதிரி சொல்லும் பொழுது அது தரப்படுவதாக அவங்க சொல்றாங்க இவங்களும் ஓதி பார்க்கிறாங்க அல்ஹம்து சூறாவை ஓதி பார்க்கிறார்கள் அலம்துல் இல்லாஹி ரபில் ஆலமீன் என்கிற அல்ஹம்து சூறாவை ஓதி அவர் பார்க்கிற போது அவருக்கு நோய் குணமடைந்து விடுகிறது என்கிற போது அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அவங்க குறிப்பிட்டபடி இந்த ஆடுகளை சொல் கொடுக்கறாங்க ஆனால் இதை பங்கிடும் பொழுது நபித்தோழர்களுக்கு மத்தியில் ஒரு நேரிடல் ஏற்படுது ரசுல்லாவிடத்துல நாம் இதை கேட்கணுமே இப்படி பெற்றுக்கொள்ளலாமா என்று தெரியவில்லையே என்று ஒரு சந்தேகம் ஏற்படும் பொழுது அப்ப அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அல்லாஹனுடைய தூதரடத்தில் வந்து இந்த விஷயங்களை சொல்லி கேட்கிற போது அப்ப அல்லாஹனுடைய தூதர் சொல்றாங்க நாங்க அலம் ஓதி இந்த மாதிரியான சம்பவம் நடைபெற்றது என்று சொன்னதோடு அல்லாஹனுடைய தூதர் உமா தான் அந்த என்கிற வாரத்தை வச்சு கேட்குறாங்கல்ல சகோதரர் அல்லாஹனுடைய தூதரும் அதே கேக்குறாங்க அது ருக்கியா அது ஓதி பார்ப்பது ஓதி பார்க்கக்கூடியது என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றது கேட்குறாங்க சொல்லிட்டு அல்லாஹனுடைய தூதர் என்ன செய்றாங்கன்னா தாராளமாக நீங்க அதை பங்கு பெற்றுக்கொள்ளலாம் எனக்கும் கூட நீங்க ஒரு பங்கை தாங்க என்று சொல்லி அல்லாஹனுடைய தூதர் சிரித்தவாறு சொல்வதை நாம சைப் புகார் இடம்பெறுகிற அந்த செய்தியில நாம பார்க்கிறோம் அப்ப இந்த செய்தி நமக்கு எதை உணர்த்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது அப்ப இதுல சொல்லப்படக்கூடிய விஷயத்தை பொறுத்தவரை இந்த நிவாரணம் என்பது ஒரு நபரால் ஏற்படுவது இல்லை இறைவனுடைய வசனத்தாலோ அல்லாஹனுடைய தூதர் வகைய அடிப்படையில் காட்டி தந்த பிரார்த்தனையினாலோ இறைவன் மூலமாகத்தான் அந்த நிவாரணம் ஏற்படுகிறது ஒழிய ஒரு தனி நபருக்கு எந்த ஒரு மகத்துவமோ அவரால் அது குணப்படுத்தப்படுவது இல்லை என்பதை நாம் இதன் மூலமா உணர்றோம் எப்படி நாம் உணர்றோம் இதுல அதுல குணப்படுத்தினால் மட்டும்தான் கூலியை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற அணுகுமுறையும் அதுல சொல்லப்படுது நபி அவர்கள் மட்டும் ஓதி பார்க்காம ஒரு தனிநபரும் ஓதி பார்க்கலாம் சொல்வதோடு நபித்தோழர்கள் மாற்று மதத்தை சார்ந்த ஒரு கூட்டத்தினர்களுக்கு ஓதி பார்ப்பதை அல்லாஹனுடைய தூதர் அனுமதிப்பதில் இருந்தும் அப்ப மாற்று மதத்தினருக்கு நம்ம ஓதி பார்ப்பது பிரச்சனை இல்ல அவங்களுக்கு ஓத தெரியாதவர்களாக இருந்தாலும் நோய்வாய்ப்பட்டு ஓத முடியாத நிலையில் இருந்தாலும் ஓதி பார்க்கலாம் இல்ல தானே ஓதி பார்க்கலாம் என்கிற இந்த விதத்தை வைத்து நாம என்ன தெரிகிறோம் ஒரு தனி நபருக்கு இதுல எந்த வலுவும் இல்லை அவர் ஓதினால் தான் போகும் என்கிற நம்பிக்கை அது நம்மை இணை கற்புக்கு கொண்டு சென்று விடும் என்கிற அந்த விஷயத்தை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும் அதே மாதிரி இதுல பெறுகிற கூலி சம்பந்தமாகவும் பார்க்கிறோம் இன்றைக்கு அது ஒரு பெரிய சம்பாத்தியமாக பல பள்ளிவாசல்களை பல மக்கள் வர்றாங்க அந்த மாற்று மதத்தை சார்ந்தவர்கள்லாம் வருகிற போது அப்ப அந்த மக்களுக்கு நாம ஓதி விடுவதை ஒரு நன்மையாக நம்முடைய பிரச்சாரத்திற்கான அடிப்படையாக உங்களுக்கு செய்வது என்பது வேற அப்படி அல்லாஹனுடைய தூதர் நோய்வாய்ப்பட்டவர்களை போய் சந்திக்கிறாங்க அல்லாஹனுடைய தூதர் அவங்கள்ட்ட தாவா செய்ததான நிகழ்வுகளை நாம பார்க்கிறோம் யூத சிறுவனத்துல அல்லாஹனுடைய தூதர் நோய் நலம் விசாரிக்க சென்று தாவா செய்யறாங்க அது மாதிரி வர மக்களிடத்துல நாம இஸ்லாம் குறித்த தகவல்களை சொல்லுவதோ அல்லது அவர்களிடத்துல நாம இந்த ஓதி பார்ப்பதோ உங்களுக்கு நலன் நாடுவதோ பிரச்சனை இல்லை ஆனால் இந்த செய்தி நமக்கு கூலி வாங்கி கொள்ளலாம் என்று இருந்தாலும் கூட அதில் ஒரு அடிப்படையோடு அந்த செய்தியிலே நம்ம பார்க்கும் பொழுது அதில் குணம் அடைந்ததோடு தான் வாங்குவதற்கான அனுமதி வழங்கப்படுது ஆனால் இன்றைக்கு குணம் அடையுதா இல்லையா என்பதையெல்லாம் நம்ம பார்க்கறது அதில் ஓதுகிற வாசகம் நபி காட்டித் தர என்ன ஓதுறாருன்னு தெரியாது புஷ் புஷ் என்று அப்படியே என்னமோ சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார் அதில் என்ன ஓதப்படுகிறது என்பதிலேயே நாம் தெளிவில்லாமல் இருக்குது ஓதுகிற நபரும் இது மாதிரி இது ஓதப்படுகிற அடிப்படைகளை எல்லாம் தெரியாத ஒரு நபராக இருப்பதை பார்க்கிறோம் அதுல ஓதப்பட்ட உடனே ஒரு கூலியை வாங்குவது என்பது இது மார்க் அடிப்படையில் எந்த விதத்திலையும் இது சரியானதில்லை என்பதையும் நாம தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் இது அல்லாம அந்த முறைகளும் மாற்றி இன்றைக்கு பார்த்தோம்னா தண்ணீரில் போதி குடிக்கிறது இப்படி சில நபிமொழிகள் இதற்கான காட்டக்கூடிய இப்ரோஜாவில் இடம்பெறுகிற மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்றாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆதாரமா காட்டுறாங்க ஆனால் இந்த அறிவிப்பாளர் தொடர் வந்து பலவீனமான அறிவிப்பாளர் தொடராக இருக்குது பின் அபிசியாத் என்கிற நபர் சம்பந்தமாக நிறைய அறிஞர்கள் பலவீனமானவர் என்பதை விமர்சனம் செய்திருக்கிற ஒரு நிலையை நாம பார்க்க முடிகிறது அப்ப அதுலயும் கூட அந்த செய்தியிலும் கூட ரபி அவர்கள் இப்படி ஓதி ஊதி அந்த தண்ணீரை குடிக்க கொடுத்ததாக இல்லை முதல் விஷயம் அப்ப இப்படியான விஷயங்களை நாம செய்வது என்பது அல்லாஹனுடைய தூதருடைய தடையை செய்ததாகத்தான் ஆகும் ஏன்னா நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிஸ்லம் என்ன மாதிரியான கட்டளைகளை இடுறாங்க இதா சரிப அகதுக்கும் உங்களில் ஒருவர் குடித்தால் ஃபலா எத்த நஃபஸ் பில் இனாயி அந்த பாத்திரத்தில் நீங்கள் மூச்சு கூட விடக்கூடாது குடிக்கும் பொழுது இடுகிற அந்த மூச்சு கூட பாத்திரத்தில் போகக்கூடாது என்று அல்லாஹனுடைய தூதர் தடை செய்கிறார்கள் அந்த ஒழுங்கை பேண வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால் போய் இன்னைக்கு போய் உட்கார்ந்து இவர் பல்லே விளக்காத இவர் தூய்மை பேணாத ஒருவர் தூய்மையே பேணுனாலும் நபியவங்களுடைய இந்த நபிமொழியின் அடிப்படையில் அவர் ஊதக்கூடாது என்கிற போது தண்ணீர்ல ஊதி அதை குடிக்க கொடுப்பது என்பது அது வந்து நாம ஊதி நாமளே குடிக்க கூடாது என்கிற மார்க்க தடை இருக்கும் பொழுது வேறொருவர் ஊதின ஒன்றை நாம குடிப்பது என்பது அது மார்க்க அடிப்படையில் அறவே கூடாத செயல் அது நமக்கு ஒருபோதும் அதை நாம் அங்கீகரிக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ளணும் அதே மாதிரி கயிற்றில் ஊதி முடிப்பது அதில் குரான் வசனத்தை ஓதி முடித்து அனுமதிக்கிற மாதிரி கருது இதெல்லாம் மார்க்கும் நேரடியாக இந்த மாதிரி கயிறுகளை அல்லது குப்பிகளை வைத்து தாவிஸ்களை அணிந்து அணிந்து கொள்வது அதில் இன்னும் சாயத்துகளை அதில் தொங்க விட்டு கொள்கிற இந்த நடைமுறைகளுக்கு இஸ்லாம் எதிரானது என்பதை நம்ம பார்க்குறோம் நபீல் நாயகம் சுல்லல்லா அவங்க இதை எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க மண் அல்லக்க தமிமத்தன் பக்கத்து அர்ஷரக்க யார் இது போன்ற இந்த தாயத்துகளை தொங்க விடுறாங்களோ ஒரு குறிப்பிட்ட கயிறுக்கோ ஒரு தகடுக்கோ ஒரு எழுத்துக்கோ ஒரு முடிச்சுக்கோ நன்மை இருப்பதாக நினைக்கிறார்களோ அவர் வந்து இணை கற்பித்து விட்டார் என்கிற ஒரு அடிப்படையை நபி அவங்க சொல்லி இருக்கிறதுனால இதுல நமக்கு ஒரு பேணுதல் இருக்க வேண்டும் இன்னும் வேறு என்னென்ன மாதிரியாக இப்படி இப்படியானது ஓதி பார்த்தல் என்பது தவறான வழியில் செல்கிறது என்று நாம் பார்த்தோம்னு சொன்னா சலாத்து நாரியா என்கிற நபியவர்கள் காட்டித்தராத ஒரு சலாத்தை இவங்களா சலாத்துன்னு சொல்லா ஒன்றை காட்டித்தராங்க தொழுகையில் ஓதுவதற்கு பாங்கு சத்தம் கேட்டால் நபியவர்கள் மீது சொல்லக்கூடிய செலவாத் என்று சொல்லுகிற போது இவர்களாக இன்றைக்கு செலாத்து நாரியா என்கிற பெயரில் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை ஓதுகிற போது கஷ்டம் நோய் பிரச்சனையெல்லாம் தீரும் என்று மக்கள் மத்தியில் சொல்வது அப்ப இதை ஓதி பார்ப்பது என்கிற அடிப்படையும் மார்க்கத்தில் கிடையாது இன்னும் சொல்ல போனா இது மாதிரி மஞ்சளை ஒரு மஞ்சில் என்கிற பெயரில் ஒரு புத்தகம் வச்சுட்டு அதில் குறிப்பிட்ட அத்தியாயங்கள் இடம்பெற செய்து அந்த அத்தியாயங்கள் இந்த அத்தியாயங்களை ஓதுகிற போது இன்ன இன்னும் நோயிலிருந்து நாம நீங்கி கொள்ளலாம் இன்ன கஷ்டங்கள் இருந்து நீங்கி கொள்ளலாம் என்று சொல்லுகிற இது போன்ற எந்த ஓதி பார்த்தலுக்கும் மார்க்கம் அறவே அனுமதி அளிக்கல நபிகள் நாயகம் சொல்லாலே சென்வங்க அதை காட்டித்தரல நபியவர்கள் காட்டி தந்த பிரார்த்தனையோ அல்லது குறிப்பிட்ட நபியவர்கள் ஓதி பார்த்த அந்த குரான் வசனங்களையோ நாம எந்த இணை கற்பிப்பு என்கிற நிலைக்கும் சென்று விடாமல் எந்த புதுமையையும் விடாமல் நபியவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் நாம் அதை ஓதி நடத்தில் ஆழ்ந்த நம்பிக்கையோடு நாம் அந்த நோய் குணமாக தேடுவதை மார்க்கம் அனுமதிக்கிறதே ஒழிய அதோடு நாம் மருத்துவம் பார்ப்பதையும் வலியுறுத்துகிறதே ஒழிய இப்படி இவர்கள் சொல்லுவதை போன்று இந்த மாதிரியான விஷயங்களை நாம் இதில் ஓதி பார்த்தல்ல நாம் அறவே தவிர்த்து கொள்ள வேண்டும் இதை கவனித்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்